விட்டு கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில பிறந்திருக்கிறோம், பிறப்பு எப்படி உண்மையோ அதே போல இறப்பு உண்மை என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா இந்த உலகத்துல தெரிஞ்ச விஷயமும் உண்டு, தெரியாத விஷயம் உண்டு. தெரிஞ்ச விஷயம் என்ன? மனிதனா பிறந்துட்டோம், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம இறந்து போகணும்னு தெரிஞ்ச விஷயம். தெரியாத விஷயம் என்ன?
எப்ப
எப்ப இறந்து போகணும்னு யாருக்குமே தெரியாது. அதுதான் தெரியாத விஷயம். ஆக தெரிஞ்ச விஷயம் உண்டு, தெரியாத விஷயம் உண்டு. ஆக ஆமா தெரியாது.
பிறந்ததும் தெரியாது, இறக்க போறதும். ஆனா இடைப்பட்ட காலத்துல
இந்த மண்ணில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆக இந்த மண்ணில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்னா அந்த மண்ணில் எத்தனை பேர் வாழ்ந்தார்களோ, இனிமே எத்தனை பேர் வாழப் போகிறார்களோ, மண்ணாண்டவர் கோடி மனையாண்டவர் கோடி அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நாள் வாடகை வீடு மாதிரி இருந்துட்டு நம்ம காலி பண்ணி போக வேண்டியது. அதுக்கெல்லாம் பார்த்தா நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். யாரு யாருக்கும் பெரிய ஆள் கிடையாது. ஏன்னா வருகின்ற பொழுது எதையுமே கொண்டு வரல, போகிற பொழுது எதையுமே கொண்டு போக போறது கிடையாது. கடைசியா கூட வர்றது ரெண்டே ரெண்டு, ஒண்ணு நாம் செய்த பாவம், இன்னொன்னு நம்ம செஞ்ச புண்ணியம். இதே கடைசியா கூட வரும். நம்மளை அறியாம பாவமும் பண்ணலாம், நம்மளை அறியாம புண்ணியமும் பண்ணலாம். சாப்பிட்றோம், சாப்பிட்ற சாப்பாடை கொஞ்சம் மிச்சம் அள்ளி போட்டோம்னா எத்தனையோ ஜீவராசி சாப்பிடுச்சுன்னா புண்ணியத்துடைய கணக்கு. யதார்த்தமா நடந்து போறோம், தெரியாம ஒரு எறும்பை மிதிச்சு கொண்டுறோம், பாவத்துடைய கணக்கு. ஆக ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் என்ன பாவம் பண்றோம், என்ன புண்ணியம் பண்றோம்ன்றத எழுதுறதுக்கு ஒரு ஆளை நியமனம் பண்ணியிருக்கு. அன்றாட ஒவ்வொருத்த பேர்லையும் அவர் எழுதிடுவார். அதுக்குள்ளேயா புருக்கந்தா? ஆமா. ஆக ஆமா, ஏன்னா இங்க அதிகார பலத்துல பண பலத்துல தவறுகளை எல்லாம் செஞ்சு இங்க உள்ள விசாரணை எல்லாம் தப்பிச்சிட்டாலும் கூட மேல ஒரு விசாரணை இருக்கு.
சீசன் முடிஞ்ச உடனே
பொதுக்குழுவா? ஆக மேல ஒரு விசாரணை இருக்கு. அந்த விசாரணையில யாருமே தப்ப முடியாது. என்ன கொப்பரம் காஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆக செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிச்சுட்டே தீரணும். அதனால முடிஞ்ச அளவு யாருக்கு உதவி செய்யலைனாலும் ஒவ்வொருத்தரையும் பண்ணாம வாழ்ந்துட்டு போயிடணும்.
ஓத்திரியா
ஆமா, அதனால வாழக்கூடிய வாழ்க்கை கொஞ்ச நாள். ஆக இறைவனாகப்பட்டவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்ற நிலையிலே இறைவனாகப்பட்டவன் எந்த விதத்திலே எப்படி கொடுத்து வைத்திருக்கின்றார் என்பதை பார்க்கின்ற பொழுது, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
கொடுத்ததெல்லாம் கொடுத்தா, அது யாருக்காக கொடுத்தா?
ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். உண்மை குடிசை வாசல் தென்றல் வர தெரிந்திடுமா? மல்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர தெரிந்திடுமா? மாலை நிலா இரவு என்றால் வெளிச்சம் வர
கொடுத்தார்,
உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போ தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அது யாருக்காக கொடுத்தார்?
ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார். இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
மடி நிறைய பொருள் இருக்கும்,
மனம் நிறைய இருள் இருக்கும். போல போதுமே வைத்து வாழ்கிற வேலை வாழ்ந்து விடு.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
படித்தவன் படியும் இல்லை, பசித்தவன் பாவம் இல்லை,
கிடைத்தவர்கள் பிரித்துக் கொள்வார்.
உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாழ வாழ சிலர் வாழ ஒரு போல் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தா இல்லை, ஒருத்தருக்கா கொடுத்தா இல்லை.
ஊருக்காக கொடுத்தான், ஊருக்காக கொடுத்தான், ஊருக்காக கொடுத்தான், ஊருக்காக கொடுத்தான். ஆக இந்த தமிழிலே கொடுத்து வைத்திருந்தால் அருமையான இடம், அருமையான இடத்தில் வந்திருக்கின்றோம். ஆக மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். ஏன்னா என்ன சம்பாதிச்சாலும் எதை சம்பாதிச்சாலும் வீடு கட்டினாலும் வாசல் கட்டினாலும் என்ன பண்ணாலும் கடைசியில போற நேரத்துல வாடகைக்கு தான் பெட்டி எடுக்கணும்.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, என்னதான் நம்ம சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளவு கோடி கோடியா வச்சிருந்தாலும் சரி, கடைசியா அந்த பெட்டியை வாடகைக்கு தான் எடுக்கணும்.
எந்த பெட்டி நீங்க எந்த பெட்டி சொல்றீங்க?
இந்த பெட்டி தான் கடைசியா கொண்டு போவாங்கல்ல, ஐஸ் பெட்டி. ஆக அதனால அதெல்லாம் கவனமா நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட வாழ்க்கையிலே வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ற இடத்துல வாழணும். ஏன்னா பூமி வாங்கலாம், நிலம் வாங்கலாம், அதே பாருங்க.
ஏங்க இவர் என்ன சொல்றாரு?
அப்ப அந்த ஐஸ் பெட்டி வாங்கி வச்சிருக்காரு.
ஆக ஒரு சிலர் பாருங்க, 4 பேர் இருக்கிறதே பெருமையா பேசுவாங்க. அந்த 4 பேர் இருக்கிறதே நம்மளை பெரிய ஆள் நினைக்கணும்னு பெருசா பேசுறது தெரியுமா? தும்பப்பட்டியில 10 ஏக்கர் இடம் வாங்கியிருக்கேன். சும்மா இல்ல, ஆமா, அதே மாதிரி மேலூர்ல 2 ஏக்கர் இடம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு இந்த நிலத்தை நான் வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேன்னு 4 பேர் இருக்கிறத பெருமையா பேசுறது.
சரி, அது மெயின் ரோட்ல வாங்கியிருப்பாங்க.
அதை அங்க வாங்கியிருக்கேன் இங்க வாங்கியிருக்கேன். அப்பதான் இந்த நிலம் அந்த பூமி நினைக்குமா, பாருங்க நான் வாங்கியிருக்கேன் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறானே. ஆமா, அவனா வாங்கியிருக்கேன், நல்லா யோசிச்சு பாருங்க. ஆமா அப்படின்னு இந்த பூமி சிரிச்சுக்கிட்டே நினைக்குமா, இவங்க பாட்டனை வாங்கினவன் நான் தான், இவங்க தாத்தனை வாங்கினவன் நான் தான், இவங்க அப்பனை வாங்கினவன் நான் தான், இனிமே இவனை வாங்க போறவன் நான் தான். அவ்வளவுதான். 6 மாசமோ 6 வாரமோ அடுத்த வினாடியோ யாருக்காவது தெரியுமா? அந்த மாதிரி வாழ்க்கையில மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, மண் தான் கடைசியில் ஜெயிக்கிறது. இந்த மனம்தான் ஒப்புக்கொள்ள மறுக்கிறது. அந்த மாதிரி வாழக்கூடிய வாழ்க்கை கொஞ்ச நாள். ஆக மனிதன் ஒற்றுமையோடு வாழ வேண்டும். ஆக கலியுகமாக இருந்தாலும் ஆக நல்லவர்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுக்கு எடுத்துக்காட்டாக சமீபத்தில் நடந்த நம்மளுடைய மேலூர் பக்கம் கொடிக்குளம் கிராமத்துல ஆகி பூரணமா சொல்லக்கூடிய ஒரு அம்மா கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை அரசு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்காக எழுதி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? பேங்க்ல அவங்க வீட்டுக்காரர் வேலை பார்த்து அவர் இறந்து விட்டாரு. ஆமா, அவங்க வேலை பார்க்குறாங்க. மகதே வாரிசு. மகளுக்கும் ஒரு நோய் வந்து இறக்கக்கூடிய ரூபாய் அம்மா நானும் ஜாக போறேன், நம்முடைய சொத்தை ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்காக எழுதி வச்சிருங்கன்னு சொன்னதுனால தன்னுடைய மகளுடைய கனவை நினைவாக்க வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக எழுதி 1 ரூபா 2 ரூபா கிடையாது, 1 லட்சம் 2 லட்சம் கிடையாது, 10 கோடி ரூபா மதிப்புள்ளது. யாரா செய்வாங்களா? பிள்ளையே இல்லைனாலும் எங்க அண்ணன் வீடு இருக்கட்டும், என் தம்பி வீடு இருக்கட்டும், என் சொந்தக்காரன் இருக்கட்டும் அப்படின்னு போற காலத்துல ஆக அப்படியெல்லாம் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
அது மட்டும் கிடையாது, நம்ம எல்லாம் சமீபத்தில் இப்ப என்ன எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறோம் கைபேசி மூலமா, யார் யாரு எங்க எப்படியெல்லாம் என்ன பண்றான்னு. அதே மாதிரி ஒரு கோடி கோடியா சம்பளம் வாங்குறாங்க நடிகர்கள்.
ஏங்க நம்ம என்ன பண்ணாலும் இந்த கைது பேசல தெரிஞ்சு போயிடுவான்.
அவங்க எல்லாம்
நம்ம என்ன செஞ்சாலுமா
இல்லைங்க, நாட்டினுடைய நடப்புகளை நீங்க கையில தெரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம்ல.
அப்படி சொல்லுங்க.
ஏன்னா கோடி கோடியா சம்பாரிச்சு நடிக்கக்கூடிய நடிகர்கள்லாம் இருக்காங்க. ஆனா வெள்ளம் வருகிற பொழுது ஒரு சாதாரண நடிகன் பாலான்ற ஒரு பையன் ஓடி போய் உதவி செஞ்சான். எத்தனையோ இடங்களுக்கு நல்லது பண்றேன். ஆக அப்ப அதான் சொன்னேன், நான் யார்ட்டையும் காசை வாங்கி பணத்தை வாங்கி தர்மம் பண்ணல, என் காசுல தர்மம் பண்றேன் அப்படின்னேன். சிலர் என்ன பண்ண ஏகத்துக்கு வாங்கி வசூல் பண்ணிக்கிட்டு இவன் தர்மம் பண்றடான்றேன். அப்படியெல்லாம் கதையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
மக்கள் காசை வாங்கி சும்மா சுருக்கமா சொல்லுங்களேன்,
ஏன்னா தர்மம் அப்படின்றது 10 ரூபா
தேவையில்லாம பேசாத.
நம்ம உழைப்புல 10 ரூபாயில 1 ரூபா தர்மம் பண்ணாதான் அதுக்கு பேர் தர்மம். ஏகத்துக்கு அங்கிட்டு காசை வாங்கி நானும் தர்மம் பண்றேன்னா அதுக்கு பேர் தர்மம் கிடையாது. அப்படியெல்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு பேர் வாங்கி நிறைய இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்காம ஆக மனிதன் மனிதாபிமானத்தோடு தர்மம் பண்ண வேண்டும் என்ற தர்மம் இருந்துட்டாலும் கூட பெருமையான இப்ப எடுத்து பார்க்கிற பொழுது அழகான அற்புதமான இடமாக இருந்தாலும் கூட ஆக நதிகளை எல்லாம் பார்க்கிற பொழுது என்ன அழகாக இருக்கிறது அப்படின்றார்.
ஓ
தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை தனிமையிற்று கருவாகி தலை காவிரி என்னும் தாதியிடம் உருவாகி ஏர்வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில்
நீண்ட வரலாறா
வண்ணம் பாடி ஒரு வளர்த்தின்றன் தாளாட்டு கண்ணம் பாடி அணை கடந்து ஆறு தாண்டும் காவேரி வேர் வெற்று அகண்ட காவிரியாய் தவழ்ந்து கரிகாலன் வேளாண் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து
பாவி பெருகி வாழ்ந்து
என் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளா
தனி கருணை காவிரி போ
செல்லும் இடமெல்லாம் சீர்பெருக்கி நேர் நிறுத்தி கள்ளும் கனியாகும் கருணையால் எல்லோருக்கும்
பிள்ளையென நாடு பேச வந்த கண்மணியே
வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி எங்கள் இதயக்கனியே நீங்கள் எல்லாம் எங்கள் இதய கனி. நீங்க நல்லா இருக்கோரும் நாடு முன்னேற இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, நாட்டில் உள்ள ஏழைகளோ வாழ்வு முன்னேறும்.
நல்லவங்க எல்லோரும் எங்க முன்னாலே,
நல்லவங்க எல்லாரும் நம்ம முன்னாலே,
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு.
இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாலே. உலகம் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உலகம் தோழர்களே ஒன்று கூடுங்க, நமது எல்லை கொண்டு சிந்து பாடுங்க.
ஏடு வள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
அறிஞர் அண்ணா சொன்னபடி கண்டு நாம கேளுங்கள். நீங்க நல்லா இருக்கு.
நல்லா இருக்கோரும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளை வாழ்வு முன்னேறு.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த முகம் பார்க்கும் போது இன்பம்.
வாடும் போது ஏழை முகத்தை காணும் போது இன்பம்.
பேராசையாலே வந்த துள் சுயநலத்தில் இல்லை,
ஆசையாலே வாழ்ந்த பிறகு பிள்ளை
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்று இல்லை, அமைதி என்று இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற.
இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாடு. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் திரும்பி கிடக்குது.
காலில் பட்ட பூமி மட்டும் திரும்ப கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித
பிரிந்தாய் ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே.
அமைதி நிலவுமே.
அமைதி நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
நீங்க நல்லா இருக்கும்.
நதியை போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் நின்றிட வேண்டும்.
கடலை போல பிறந்த இதையோ இடத்திட வேணும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேணும்.
வாழும் பாக்கி உலகில் என்றும் நிலைத்திட வேண்டும், விளங்கிட வேண்டும்.
நாம் விலகிட வேண்டும்.
நீங்கள் நல்லா இருக்கோம் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. நல்லவங்க எல்லோரும் எங்க முன்னாலே
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கோம் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. அருமையான பெருமையான இடமாக இருந்தாலும் நாரத உரிய இடம் எந்திரமாத்தான் இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஏதேனும் சத்தங்கள் என்பதை ஒற்று கவனித்து பார்க்கலாம். ஆலோலம் சோ என்று சொல்லக்கூடிய விதமான ஒரு கானம் இடையே நினைத்து ஆலோலம் சோ ஆலோலம் சோ அப்படின்னு இசைப்பாடிக் கொண்டிருக்கின்றார். குரலுக்கு சொந்தக்கார பெண் வள்ளியாத்தான் இருக்க வேண்டும். ஆக வள்ளியில் சொல்லக்கூடிய மாதரசி வந்ததினால் எந்த சிறப்பா, இடத்தினால் வள்ளிக்கு சிறப்பா அப்படிங்கிறதை பார்க்கின்ற பொழுது வருகையை பார்த்தால் எப்பேற்பட்ட வருகை அப்படிங்கிறதை பார்க்கின்ற பொழுது தேர் வந்தது போல் இருந்தது நீ வந்த போது, போதை வந்தது போல் இருந்தது நான் கண்ட போது, கண்ணு கண்ண கொண்டாட்டமோ சிங்கார குட்டி கண்ணி ஓட்டமோ.
ஆமா, நீர் வந்தது, நீ வந்தது, நீ வந்த போது
போதை வந்தது போல் இருந்தது நான் கண்ட போது, என் கண்ணு கண்ண கொண்டாட்டமோ சிங்கார குட்டி கண்ணி கண்ண ஓட்டமோ. மூக்கழக தன்னாலும் முன்பின் பார்த்தாலும் மூச்சு வரவில்லை அடி ஐயே ஐயே.
ஐயே ஐயே,
பார்த்து வச்சு பார்த்தாலே பத்தினி பெண் எல்லாமே முது வரவில்லை அடி ஐயே ஐயே. அடி பன்னீர் போல் கண்ணீர் போல் உன்னோடு என்னை அள்ளி கொண்டாயே.
நீர் வந்தது போல வந்தது நீ வந்த போது,
போதை வந்தது போல் இருந்தது நான் கண்ட போது, என் கண்ணு கண்ண கொண்டாட்டமோ சிங்கார குட்டி கண்ணி ஓட்டுமோ. கொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் ஆடும் வார்த்தைகள், கொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பாடும் வார்த்தைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி
சொல்லு வார்த்தைகள் சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசையில் நல்லவர்கள்
எண்ணங்கள் அங்கெல்லாம் தூங்கட்டும் காதல் வெள்ளங்கள்,
ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து
ஓடம் போலே.
ஆடலாம் பாடலாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன பள்ளிகள் தாருங்கள் வள்ளி பாருங்கள், இன்னும் என்னென்ன வள்ளல் லீலைகள், தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள்.
பாவி தங்கங்கள் தீரும் சொந்தங்கள்
தத்தை போல் வெற்றி மேல் ஏறிக்கொள்ளுங்கள். ஒருவர் மீது சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
மீது ஒருவர் சார்ந்து
பச்சை கிளி ஒற்றை சரம் பிள்ளை கொடியாரோ, பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ, பொன்னிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ. ஆனாலும் சோ அப்படி இசைபாடி கொண்டிருக்கிறார். ஆக இவர்களுடைய குரலை பார்க்கிற பொழுது ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமன் அதிகம் சொல்லக்கூடிய தேவ நிலை காட்டில் மிஞ்சுகின்ற அளவிற்கு இருக்கின்றார். இவருடைய சாரீரமே இவ்வளவு அழகாக இருக்கிறது என்றால் இது சரீரம் எந்த அளவிற்கு அழகாக இருக்க வேண்டும். ஆக இவர்களெல்லாம் சேர்ந்து எந்த விதத்தில் ஆடோரும் சோ அப்படி என்று ஆலவட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படி என்பதை பார்க்கின்ற பொழுது என்னம்மா ராணி
என்ன மாறாய்
பொன்னான ஆலவட்டம் போட வந்ததோ, என்னம்மா ராணி பொன்னான ஏழி ஆலவட்டம் போட வந்ததோ, ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் ஜாடுகின்றதோ, ஆமா ஏழை பக்கம் ஜாடுகின்றதோ,
என்னம்மா ராணி பொன்னான வேணி ஆடகட்ட போட வந்ததோ,
அடி ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் ஜாடுகின்றதோ, பட்டோடு பருத்திய துணி எடுத்து அகத்துக்கு துண்டாடி யார் கொடுத்தார்,
மகத்துக்கு துண்டாடு யார் கொடுத்த
கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து கண்ணாடி மாளிகையை யார் கொடுத்தார், கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து அந்த கண்ணாடி மாளிகையை யார் கொடுத்தார். ஆக செல்லம்மா பொன்னம்மா அம்மா என்னம்மா எல்லம்மா கண்ணம்மா பொன்னம்மா வந்துச்சா வந்துச்சா என்னம்மா
இல்லம்மா ராணி ஆடவட்ட போட வந்ததோ,
பொன்னான ஏணி ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் ஜாடுகின்றதோ, குளித்தாலும் மெத்தையில புவியில் படுத்தாலும் குடித்தாலும் கையில புவிந்து படுத்தாலும் அத்தனை ஒரு நாள் அடங்கிவிடும். எங்கள் அவசியம் போது பொருந்துவிடும். அத்தனை ஒரு நாள் அடங்கிவிடும். எங்கள் அவசியம் போது புரிந்துவிடும். ஆக நல்லம்மா பொன்னம்மா கண்ணம்மா இங்கு வந்துச்சா பண்ணிச்சா என்னம்மா, நல்லம்மா கண்ணம்மா பொன்னம்மா இங்கு வந்துச்சா பண்ணிச்சா என்னம்மா.
என்னம்மா ராணி ஆலவட்டம் போட வந்ததோ.
பொன்னான ஏணி ஆலவட்டம் போட ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றது. ஆகா ஏழை பக்கம் சாடுகின்றது. ஆகா ஏழை பக்கம் சாடுகின்றது.
ஓகே.
எல்லாம் சேர்ந்து ஆலோலம் சோ அடிக்கின்றேன். செய்தாலும் கூட குரலை கேட்கின்ற பொழுது உடனே போகணும், உடனே பார்க்கணும், வள்ளிய உடனே கல்யாணம் பண்ணணும்.
யார தேடி வந்து மாடு? நீங்க தேடி வந்த மாடு தானே? தேடி வந்த மாடு தானே?
அதெல்லாம் கிடையாது, வள்ளியத்தானே தெரியும்.
என்கிட்ட உண்மையே சொல்லுங்க.
எங்க ரெண்டு பேத்துக்கு இன்னைக்கு கல்யாணம் நடக்க போகுது. ஆமா, யாரு நீங்க முதல்ல சொன்னல உதவி செய்யலைனாலும்
நான் என்ன கொண்டு வரணும்? இருங்க, தெய்வத்துக்கு நடக்கிற ஒரு திருமணத்துக்கு ரெண்டு பூமாலை கொண்டு வரணும்.
நல்லதுங்க. ஆக தெய்வத்துடைய வள்ளியும் முருகனுடைய அந்த திருமணத்தையே பார்ப்பதற்கு
பூமாலை வாங்கி வந்தான்.
என்ன இப்படி இப்படி கிளம்பிட்டீங்க?
என்ன உண்மைதானே?
ஆக உடனே போகணும், உடனே பார்க்கணும், உடனே கல்யாணம் பண்ண சொல்லக்கூடிய ஒரு ஆசை. அதனால சீக்கிரமா போய் கல்யாணம் பண்ணணும். எனக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு. கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா?
கல்யாண ஆசை வந்த ஜெயபாண்டிக்கு சொல்லவா?
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா? என் அடிகண்ணு அடியன் அடிகண்ணு காலமிங்கு கை கொடுத்ததல்லவா?
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா?
என் அடிகண்ணு அடியன் அடிகண்ணு காலமிங்கு கை கொடுத்ததல்லவா? இதழோடு இதழ் சேரும் காரணம் என்ன? இனி பென்று கவிதைகள் சொல்லுவதென்ன? இதழோடு இதழ் சேரும் காரணம் என்ன? இனி பென்று கவிதைகள் சொல்லுவதென்ன? கொள்ளி தோன்றுமோ மன்மத கலகி அள்ளி காட்ட வேணும். கொள்ளி தோன்றுமோ மன்மத கலகி அள்ளி காட்ட வேணும். கொள்ளை பூவிதழ் மெல்ல என்னிடம் முத்த சிந்த வேணும். சரிகப்ப சமகப்ப சரிகப்ப சரி ஹரி ஹரி ஹரி.
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா?
என் அடிகண்ணு என் அடிகண்ணு காலமிங்கு கை கொடுத்ததல்லவா?
அடியாடி
கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் ஆட்சி இருக்கே, கை ஒண்ணும் இல்லையோ கதியடிக்க. கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் ஆட்சி இருக்கே, கை ஒண்ணும் இல்லையோ கதியடிக்க. பூ போல கட்டுங்கள் ஆசை இருக்கு, இது புது பழக்கம் பாருங்கள், அச்சம் கொஞ்சம் இருக்கு. கல்யாண ஆசை வந்த காரணம்
காரணத்தை சொல்லவா எந்த அடிகள் அடியால்
காலமிங்கு கை கொடுத்ததல்லவா. இதம் பார்த்த சுகம் இல்லை என்று மட்டுமா, எழிலோடு அது அங்கே சேர்ந்து போகுமா? இதம் பார்த்த சுகம் இல்லை என்று மட்டுமா, எழிலோடு அது அங்கே சேர்ந்து போகுமா? பட்டு மெல்லிடை பட்டு போலுடல் காமதேவன் மேதை, பட்டு மெல்லிடை பட்டு போலுடல் காமதேவன் மேதையே, தொட்டு பார்க்கவா?
இருங்க, அதை காட்டுங்க திறமைய.
எதை காட்டுங்க? நீ எந்த ஊருக்கு போனாலும் உன் பின்னாடியே தொடர்ந்து போகவா? நீங்க கூட இது பண்றீங்க.
வாசிக்க. ஆமாங்க.
சொல்ல வேண்டாரே.
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா கண்ணு.
எந்தடி கண்ணே காலமிங்கி கை கொடுத்ததல்லவா? சரிகப்ப சமகப்ப சரிகப்ப சரி சரி அழுலும் நாங்கள் உரிய போல ஒரு மாணிக்க செல்வர் செல்ல வேண்டும் காரணத்தினாலே.
போகுது.